ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் வந்து sundal பண்ணி காட்ட போகிறேன். என்ன சுண்டல்னா பச்சை பயிர் sundal. நம்ம பச்சை பயிரை முளைக்கட்டி இப்போ சாப்பிடுவோம். ஆனால் sundal வந்து பண்ணி சாப்பிடுவோமான்னு தெரில. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பச்சை பயிர் sundal. நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் அதுக்கு நைட்டே வந்து ஒரு வாணலியை எடுத்து பச்சை பயிரை வந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வறுத்து, ஏன்னா ஸ்வீட் sundal and கார sundal ரெண்டுமே வந்து பண்ண போகிறேன். நீங்கள் ஸ்வீட் பண்ணியிருப்பீங்களான்னு தெரில, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நவராத்திரிக்கெலாம் பண்ணலாம். நீங்கள் நவராத்திரி கொலு வச்சிங்கன்னா இந்த பச்சை பயிர் sundal பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ நைட்டே வந்து இதை வந்து செவக்க வறுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம முன்ன நைட்டே வறுத்து வச்சுட்டா சுண்டலுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம பச்சையாகவும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த சமயத்தில் ஊற வச்சும் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா தான் சொல்லியிருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு அந்த மெத்தட் வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இந்த பாருங்க, நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து சூடாக இருக்கும். இந்த சமயத்தில் தண்ணி ஊற்றாத கொஞ்சம் ஆறினோடனே 3 டைம்ஸ் வாஷ் பண்ணி ஒரு நைட்டு ஊற வச்சுருங்க. காத்தால இதை வந்து ஒரு விசில் விடுங்க. நிறையா விசில் விடாதீங்க, குழஞ்சி போயிடும். பச்சை பயிறு இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எடுத்து தனியாக விட்டு கேஸில் வேக விடுங்க. இதை பாருங்கள், தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து கார sundal நான் அடிக்கடி செஞ்சு காட்டுறது தான். இதே சேம் மெத்தட் தான். sundal பொடி போட்டும் பண்ணலாம், இல்லைன்னா கடுகு உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகா போட்டும் பண்ணலாம். இது வந்து கார சுண்டலுக்கு, இது ஸ்வீட் சுண்டலுக்கு. இதை பாருங்கள், பொடி போட்டிருக்கேன். அந்த வந்து பொடி வந்து sundal பொடி, உப்பு, பெருங்காயம், வேக விட்ட அந்த sundal எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட் சுண்டலுக்கு என்னென்ன வேணால் தேங்காய், வெல்லம், ஏலக்காய், இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பாருங்கள், இலுப்பச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டி வச்சுருக்கேன். இந்த sundal எல்லாமே போட்டு வச்சுருக்கேன்ல, அதை ஒரு வதக்கு வதக்கி ரெடியாக sundal ready ஆகிடுது. இப்போ டெய்லி நான் sundal பண்ணுறதுனால இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். அதனால் சிம்பிளாக காட்டிட்டேன். நான் அந்த வந்து ஒரு நாளைக்கு அந்த sundal பொடி எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இப்போ இதுக்கு sundal பொடி என்கிட்ட இருக்குது, அதனால தான் நான் வீடியோ போடலை. நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன். இப்போ இது ரெடி. ஒரு பேனில் கொஞ்சம் வெந்நீர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து வெல்லம் வந்து உங்களுக்கு என்ன ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ போடுங்க. இப்போ இந்த இதுக்கு நான் வந்து முக்கால் ஒரு வந்து அச்சு வெல்லத்தை உடச்சிட்டு முக்கால் ஒரு அச்சு வெல்லத்தில் முக்கால் அச்சு வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு ஸ்வீட் போடுங்க. ஸ்வீட் வந்து நல்லா கரையாக போட்டால் நல்லா தான் இருக்கும். இந்த பாருங்க, பாகு நல்லா வந்துட்டு இதை வந்து இந்த சமயத்தில் வந்து தேங்காய் போடுவேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி குப்பைலாம் இருக்குல்ல, நீங்கள் வடிகட்டி அதை வந்து வச்சுங்க. நான் வந்து பாகு வந்து வடிகட்டி அதெல்லாம் காட்டலை உங்கள்கிட்ட. ஆக்சுவலாக பாகாக ரெடி ஆகிட்டு இந்த சமயத்தில் தேங்காய் போடுங்க, ஏலக்காய் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏலக்காய் போடுங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும்.
உங்களுக்கு ஈவினிங் டயத்தில் கூட இது மாதிரி இந்த சுண்டல் பண்ணி சாப்பிட்லாம். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்களுக்கும் பண்ணி கொடுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். மார்னிங் நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். பசங்க வந்து ஸ்வீட் விரும்புவாங்க. நல்லா அவங்களுக்கு பண்ணி பண்ணி பிடிச்சிருந்தா பண்ணி பண்ணி கொடுங்க. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட் சுண்டல். நான் பண்ணுவேன். என் பெரிய பையன், ரெண்டு பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஸ்வீட் சுண்டல், கார சுண்டல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, இதை பாருங்கள் சுண்டல் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.